அடுத்ததாக மதிப்பிற்குரிய மேல் பள்ளிப்பட்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வாரியார் மேடையில் இருக்கும்போது அவர் சொற்பொழிவு பண்ணி வாரியாரால் ஆசி பெற்றவர். மாரியோ சில நாள் பெய்யும், மலர்களோ சில நாள் பூக்கும், ஏரியோ சில நாள் தண்ணீர் இல்லாமல் இருக்கக்கூடும். வாரியார் என்னும் எங்கள் வள்ளலின் தன்மை கண்டால் வாரியும் வழங்கும் என்றால் மற்றொரு வார்த்தை ஏனோ. இப்பொழுதுதான் பார்த்தேன், வாரியார் பேர்ல வாரியார் அந்தாதி பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறார், விரைவில் நூலாக வர உள்ளது, அதை தான் படிச்சிருந்தேன். மிக அற்புதமாக அந்தத்தை ஆதியாக தொடுத்து நூறு பாட்டு அவருடைய குருநாதர் மேல எழுதியிருக்கார். ஐயா அவர்கள் இப்பொழுது ஐந்து நிமிடங்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாருக்கும் இப்ப சாப்பாட்டு இடத்துல இருக்கு. அபிஷேகம் முடிஞ்ச ஆரத்தி முடிஞ்ச பிறகுதான் சாப்பாட்டுக்கு அனுப்புவோம். அங்க நடந்துகிறது வேற, இருந்தாலும் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட் டீஸ்ன்ற மாதிரி வெற்றிவேல் முருகனுக்கு. இவரெல்லாம் அமெரிக்காவில் பிறந்திருந்தா இவருடைய பேச்சே ஃபீஸ் ஐநூறு டாலர் ஆயிரம் டாலர்னு கேட்க வச்சிருப்பாங்க. ஐயா அவர்கள் நூத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணீங்க, நூத்தி பாஞ்சு நாள் பாரதம் பண்ணார். இதை துபாயில இருக்கிறவங்க பார்த்துட்டு ஐயா நீங்க வந்து அஞ்சு நாள் இங்க பேசணும்னு அழைத்து பேச வைத்தார்கள். அதே போல அப்பு குழுவினர் சொன்னாங்க மாதிரி திருச்செந்தூர்ல போய் வாசித்து மட்டும் இல்லை, அவரும் உலகம் முழுக்க பயணித்துக் கொடுக்கிறார். அப்பு குழுவினர் தப்பு இல்லாமல் வாசிக்கிறார்கள், தப்பிதம் இல்லாமல் வாசிக்கிறார்கள். ரொம்ப முக்கியம் என்னன்னா சுருதி மாதா லயம் பிதா, இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் ஒழுங்கா இசைன்ற குழந்தை பிறக்கும். இசையோடு சொற்பொழிவு செய்யக்கூடியவர் ஐயா அவர்கள். இப்பொழுது சில மணி துளிகள் அவருடைய வார்த்தைகள் நம் செவிகளில்.
விருப்புடன் உபய சரணமில் மலரை விருப்புடன் உபய சரணமில் மலரை வேண்டுவாரி வேண்டுவதளிக்கும் பொறிப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகநக புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணரை புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரியமதடிகள் திருவடி குருவடிவாமே. நன்ன வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு.
ஞானமே வடிவமாகிய வெற்றிவேல் பெருமான் திருவருளினாலே மெய்யன்பு சார்ந்த பெரியோர்களே, அன்பே வடிவான தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, திருவண்ணாமலையிலே அருளாளர் அருணகிரிநாதர் அவதாரம் செய்த திருநாள் அறுநூத்தி ஐம்பதாவது அவதார திருநாள் இன்றைக்கு இரண்டு நாட்களாக மிக சிறப்பாக இங்கு கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வினை அருணகிரிநாதர் திருக்கோயிலுடைய அறக்கட்டளை மற்றும் அறநிலையத்துறை ஊர் பெரியோர்கள் சான்றோர்களுடைய முன்னிலையிலே இந்த அற்புதமான விழா நம்முடைய கண்களுக்கும் செவிக்கும் வயிற்றுக்கும் விருந்தாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்று விருந்து ஒரே நேரத்தில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையிலே தொடங்கி இப்போ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பான அலங்காரத்துடன் சுவாமி தரிசனத்துக்காக நமக்கு காத்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த விழாவிலே அறிஞர்களும் பெருமக்களும் கலந்து கொண்டு நாம் இந்த ஆன்மீகத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறோம். அவதாரம் என்பது அருளாளர்களுக்கு நாமெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம், பிறந்த நாள். ஆஹ் ஆனா அருளாளர்கள் தான் அவதாரம் செய்தவர்கள். அவர் அவதாரம் செய்தது ஆறுமுகப் பெருமானுடைய புகழை பாடுவதற்கு முருகப்பெருமானை ஏற்பாடு பண்ணி பிற பிறகு வைக்கிறார். இத அருணகிரிநாத பெருமானே சொல்றார், யான் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது. தன்னை பற்றி புகழ்ந்து பாடுவதற்கு அருணகிரிநாதரை பிறக்க செய்தாராம். அப்படிப்பட்ட பெருமானுக்கு இந்த அவதார திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே இன்னும் இதுக்கு உரிய நேரத்திலே இது நடைபெறுகிற போது நிறைய செவி உணவு கிடைக்கும். இப்பொழுது நாம் எல்லாம் செவி உணவை நிராகரிக்கக்கூடிய நேரத்தில் இருக்கிறோம். அதனால ஒரு ஒரே செய்தியை மட்டும் தெரிவித்து இங்கே என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். இறைவனுடைய அருளை எல்லாரும் பெற்றாகணும். அதற்காக தான் இந்த பிறவியை நாம் எடுத்தோம். அப்ப இறைவனுடைய அருளை பெறுவதற்கு ஒரே வழி தெள்ளத் தெளிவாக சொன்னவர் அருணகிரிநாத பெருமான் தான். ஆமா, தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள். மூணு செய்தி கொடுக்கிறார். மனதை தடு, கோபத்தை விடு, முடிந்தவரை கொடு. இந்த திருப்பணிக்காக அருணகிரிநாதர் அறக்கட்டளைக்காக லட்சக்கணக்கில் இப்ப வள்ளல்கள் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது பயனுடைய ஒரு தானம். ஆமா, அதனால இப்படி இது மூன்றையும் நீ செய்துட்டா, தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள். அங்கே இருங்க, எங்கேயும் போகல.
கொடுங்கோவச் சூருடன் குன்றம் துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. அப்ப இறைவனுடைய அருள் நாம் பெறணும்னா மனதை தடுக்கணும், கோபத்தை கொஞ்சம் விடணும், முடிந்தவரை தானம் தரணும். இதுதான் சாமி நமக்கு செய்த அருள் உபதேசம். அதனால ஐயா சொன்னாங்க, நம்ம கோபி ஐயா அவர்கள் பேசுகிற போது இவர்கள், ஏன்னா இதை போன்ற இளைஞர்களுக்குத்தான் இறைவனிடத்துல ஈடுபாடு அதிகம் வேணும். இளைஞர்களால தான் இறைவனுடைய புகழை, இறைவனுடைய பெருமையை எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர முடியும். அதனாலதான் அவங்க ஒரு யூடி யூடியூப் திலகம். ஆமா, அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம வந்து நம்ம முன்னோர்கள் நல்ல நிலையில வாழ்ந்தார்கள், பக்தி உடையவர்களாக இருந்தார்கள், அடிப்படை அவர்கள் அப்படி இருந்ததுனாலதான் இன்னைக்கு நாம இத்தனை பேர் இந்த அவதார திருநாள்ல கூடியிருக்கோம், அவங்க காட்டின வழியில. ஆனா நாம நம்ம எதிர்கால தோன்றல்களுக்கு நாம வழிகாட்டணுமோ இல்லையா? நாம வழிகாட்டுவதுதான் அங்க முக்கியம். அதனால இந்த அறக்கட்டளையுடைய தலைவர் மா சின்னராஜ் வள்ளல் ஐயா அவர்கள், திரு செயலாளர் அமரேசன் ஐயா அவர்கள், பொருளாளர் என் தனுஷ் ஐயா அவர்கள், இவங்கெல்லாம் அருணகிரிநாதரை ஆறுமுகப் பெருமானை அனுபவித்து அனுபவித்து ஆழ்ந்து அந்த விழாக்களை நடத்தி அதிலே திளைத்து கொண்டிருக்கிறவர்கள். அதனாலதான் இது போன்ற விழாவை அவங்களால செம்மையா நடத்த முடிகிறது. நான் ஐயா நம்ம தம்பி பேராசிரியர் ராமு அவர்கள், அவர் என்னுடைய இளவல் ராமு அவர்கள், அவங்க சொல்லுகிற போது சொன்னார்கள், என்னுடைய என்னை பற்றி வாரியார் அடிப்பொடி சுவாமியினுடைய அருளாசி இருந்தால் அவர்கள் கடைக்கண் பார்வைப்பட்டுட்டா எப்ப கல்வி அறிவே இல்லாதவர்கள்லாம் எதை வேண்டுமானாலும் படித்து விடலாம், எதை வேண்டுமானாலும் படைத்து விடலாம். அருள் பார்வை தான், அவங்க கடைக்கண் பார்வைப்பட்டா போதும். சமீபத்தில் நான் துபாய்க்கு போயிருந்தேன். துபாயில ஐந்து நாட்கள் கந்தபுராணத்தை பேசுவதற்கு அழைப்பு தந்தார்கள். ஆமா, ஐயாயிரம் பேர் அந்த அரங்கத்துல உட்கார்ந்திருந்து ஐயாயிரம் பேர் அந்த முருகனுடைய பெருமையை கேட்டார்கள். நான் எதுவும் வந்தேன், ஒரு வயலினோ மிருதங்கமோ இது போன்ற இசைக்கருவிகளோ எதுவுமே கிடையாது, சுதி பாக்ஸ் கூட கிடையாது. அப்படியே தனியே போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு முன்ன பெரிய கச்சேரி நடக்குது. இந்த பே அஞ்சு நிமிஷம் நான் பேசினேன் ஒரு நேரத்துல. அப்பொழுது அரண்நடிவடவரை அடியொடி பொடிபட அலை கெடல் கெட அயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒரு பதடிரு புயன் அழகிய குரமகள் தார்வேந்த புக புயன் பகையாமாந்தர்கள் அந்தகன் அடல் மிகு கடதடவி கடிதமதகளிரனவரதம் அகலாமாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம் செந்திலில் அதிபதி எனவரி பொறிதிரள் முருகனை அருள் பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. தேவேந்திர சங்கமே முருகப்பெருமானை ஆராய்ந்து வணங்குகிறது என்ற இந்த பாடலை பாடி முடித்த உடனே நிகழ்ச்சி நிறைவு பண்ணதும் நிறைய பேர் வந்து என்னிடத்துல சந்தித்து அவங்க சொன்னது என்ன தெரியுமா? நாங்க வந்து தமிழை அனுபவித்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், ஆனா உங்களுடைய தமிழ் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த தமிழை இப்ப நாங்க உங்களிடத்துல வேண்டிக்கிறதெல்லாம் இது போன்ற தமிழ் எங்க நாட்டில் இருக்கின்ற எதிர்காலத்து சந்ததிகளுக்கு இது என்னைக்கு போய் சேர்றது, சந்ததிகள் என்றைக்கு இதை அவர்கள் அனுபவிப்பது என்று கேட்டார்கள். அதுபோல எதிர்காலத்து சந்ததிகளுக்காகத்தான் திருவண்ணாமலையிலே அருணகிரிநாதர் வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளம் என்று இருக்கணுமே என்று எத்தனை காலமாக எண்ணி தவித்த நமக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இந்த அருணகிரிநாதருடைய மணிமண்டபம் இங்கு சிறந்து விளங்குகிறது. இந்த இடத்துல ஐயாயிரம் பேருக்கு மேல உட்கார்ந்து நீங்கள் இந்த அருள் அமுதத்தை அருட்ப அருள் பாடலாகி திருப்புகழை அனுபவித்து கேட்க இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை மாற வேண்டும், மாறும், அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று இந்த இனிய நேரத்திலே அனைவருக்கும் அடியேன் தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு நிறைவு நேரத்திலே பேசுவதற்கு ஒரு ஐந்து மணித்துளிகள் வாய்ப்பு தந்த இந்த நிர்வாக அத்தனை அன்புள்ளங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன்.